பப்ளிக் வந்து இந்த நடக்கக்கூடிய அசம்பிளியை பார்த்து வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு ப்ரொவிஷன் இருக்குது. அந்த அசம்பிளி செட்டப் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவங்க எம்பிஸ் உட்காந்துருக்கிறது வந்து ஒரு எயிட் டு நைன் ஃபீட் வரைக்கும் ஹப் மேலே இருக்கும். திடீர்னு இந்த ஜீரோ ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் அங்கேருந்து ஜம்ப் பண்ணி இந்த அசம்பிளிக்குள்ளே குதிக்கிறார். பார்லிமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்குது. ஏன் இந்த எல்லோ கலர் நான் மீன் பண்ணுறேன்னா மக்கள், இந்த எல்லோ கலர் கூட இதில் வந்து ஒரு சிம்பலைசேஷன் இருக்குது அப்படிங்கிறதா இப்போ நமக்கு தெரிய வந்திருக்கு இன்வெஸ்டிகேஷன். இவங்க ரெண்டு பேர் தான் பிரதாப் சின்ஹா கிட்ட கேட் பாஸ் வாங்கிக்கிட்டு ஆதார் கார்டெலாம் கொடுத்துட்டு உள்ளே போய் அங்கே இருந்தவர்கள். ரைட். இப்போது வெளியே இருந்த அந்த பெண் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பார்லிமெண்ட்டை பற்றி இன்ஸ் அண்ட் அவுட்ஸ் தெரிஞ்ச ஒரு நபர் தான் போட்டு கொடுத்துருக்க வேண்டும். அப்போ அந்த நபர் யார்? இல்லை இவங்களே பலமுறை வந்திருக்காங்களா அந்த பார்லிமெண்ட்டுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு? எப்படி வந்தாங்க? த்ரூ what recommendation வந்திருக்காங்க? அப்போ அந்த நபர் யார்? அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. நேத்திலிருந்து நம்ம நாட்டையே உருக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் உலக நாடு எல்லாருமே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெல்லி பார்லிமெண்ட்டில் இரண்டு பேர் உங்களுக்கு it was a security breach அப்படிங்கிறாங்க. ஸோ உள்ளே பூந்து உங்களுக்கு புகை குண்டுகள் போடப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. ஸோ இது என்ன சம்பவம் நடந்ததற்கான உள்காரணம் என்ன, இது யார் நிகழ்த்தினது, இதுக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த டீமுடைய உண்மையான நோக்கம் என்ன, எல்லாத்துக்கும் மேலே இது நேத்தி நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில் மக்கள். நேற்று காலையில் பார்லிமெண்ட் கூடுது. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirteen twelve two thousand twenty three. So நேற்று வந்து பிரதமர் திரு மோடி அவர்கள் பார்லிமெண்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அங்கே வந்து ஒரு மெமோரியல் இருக்குது. அந்த மெமோரியலுக்குள்ளே வந்து ஒரு ஒம்பது பேருடைய ஃபோட்டோ வந்து அங்கே இருக்குது. அந்த ஃபோட்டோவில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவர் உள்ள பார்லிமெண்ட்குள்ளே போகிறார். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக thirteen twelve two thousand one அன்றைக்கி பார்லிமெண்ட் நடந்துகிட்ருக்கு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் கையில் ஃபுல்லாக கன்ஸ் எடுத்துக்கிட்டு பார்லிமெண்ட் வாசலுக்கு வந்து they start firing, shoot பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறப்போ அங்கே வெளியே இருந்த ஒரு ஆறு டெல்லி போலீஸ் இறந்து போகிறாங்க. ஸோ இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் செக்யூரிட்டிஸ் என்ன பண்ணுறாங்க, செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து அவங்க வந்து திரும்ப ஷூட் பண்ணுறாங்க. அதில் ஒரு மூணு பேருக்கு வந்து குண்டுபடி இறந்து போயிடுறாங்க. ஸோ மொத்தமாக நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது பேர் இறந்து போயிடுறாங்க. ஷூட் பண்ண வந்த அஞ்சு பேரும் ஷூட் பண்ணிட்டு அவங்க எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுறாங்க. அவங்களை துரத்தி வந்து போய் நம்ம செக்யூரிட்டி ஃபோர்ஸ் போய் பிடிக்கிறாங்க. பிடிச்சி அஞ்சு பேரையும் ஷூட் பண்ணி அந்த அஞ்சு பேரும் இறந்து போயிடுறாங்க. இது வந்து உலக லெவலில் மிகப்பெரிய பிரச்சனையாக பேசப்பட்டுச்சு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருஷம் டிச டிசம்பர் பதிமூணாம் தேதி. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பேரும் யார் அப்படிங்கிறத விசாரித்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தீவிரவாத அமைப்புகள் வந்து இதுக்கு பொறுப்பேற்கிறாங்க. நாங்கள் தான் இந்தியா பார்லிமெண்ட்டை வந்து அட்டாக் பண்ணணும்னு ரெண்டு பேர் பொறுப்பேற்றுக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா லஷ்கர் இ தைபா எலிட்டின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஜேஇஎம் ஜெய்ஷ் இ முகமது. இந்த ரெண்டு தீவிரவாத அமைப்புகளும் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கிறாங்க. நான் எங்கள் ஆட்கள் தான் வந்து அட்டாக் பண்ணாங்க பார்லிமெண்ட்னு பொறுப்பெடுத்துக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து these people are from Pakistan, ரெண்டுமே பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புகள். அப்புறம் இந்தியா பாகிஸ்தான்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அந்த சமயத்தில் வந்து கார்கில் வார், கார்கில் யுத்தம் வந்து முடிந்த அந்த சமயம் ஆக்சுவலாக. ஸோ அதுக்கு பழிவாங்கும் விதமாக இந்த மாதிரி பண்ணப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சது. அப்புறமா இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போச்சு. அப்புறமா it has come to one ஓரளவுக்கு சமாதானமாக அமைங்கி போச்சுன்னு சொல்லலாம் மக்கள். ஸோ அந்த சம்பவம் முடிந்து கரெக்டாக இருபத்தி ரெண்டு வருஷம், ரெண்டாயிரத்தி ஒன்று நடக்குது, ரெண்டாயிரத்தி மூ எழுபத்தி மூணு இப்போது. ஸோ காலையில் பிரதமர் மோடி அவர்கள் அந்த ஒன்பது இறந்து போன ஒன்பது பேர், டெல்லி போலீஸ் ஆறு பேர், பார்லிமெண்ட் செக்யூரிட்டியன்ஸ் வந்து ஒரு மூணு பேர், அந்த ஒன்பது பேர் படங்கள் வந்து அங்கே மெமோரியலாக வைக்கப்பட்டிருக்கு. அதற்கு வந்து அவர் அஞ்சலி செலுத்திட்டு அவர் உள்ளே போகிறார். உள்ளே போய் உங்களுக்கு பார்லிமெண்ட் போயிட்டுருக்கு. ஸோ பார்லிமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. ஜீரோ ஹவர்ஸ்ன்னு, அதாவது வந்து கேள்வி கேட்கும் நேரம்ன்ற அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா திடுதிப்புன்னு பார்லிமெண்ட் செட்டப் நமக்கு தெரிஞ்சிருக்கும் மக்களே. கீழே வந்து ஃபுல்லாக எம்பிஸ் இருப்பாங்க, ஸ்பீக்கர் சபாநாயகர் இருப்பார். அதற்கு மேலே கிட்டத்தட்ட வந்து நம்ம சினிமா தேட்டரில் வந்து பாக்ஸில் உட்காந்து படம் பார்க்குற மாதிரி அந்த மாதிரி பாக்ஸ் செட்டப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவிலியன்ஸ் பப்ளிக் வந்து இந்த நடக்கக்கூடிய அசம்பிளியை பார்த்து வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு ப்ரொவிஷன் இருக்குது. அந்த அசம்பிளி செட்டப் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவங்க எம்பிஸ் உட்காந்துருக்கிறது வந்து ஒரு எயிட் டு நைன் ஃபீட் வரைக்கும் அப் மேலே இருக்கும். திடீர்னு இந்த ஜீரோ ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் அங்கேருந்து ஜம்ப் பண்ணி இந்த அசம்பிளிக்குள்ளே குதிக்கிறார். குதிச்சா அந்த அசம்பிளியில் வந்து நேத்தி வந்து கம்மியான எம்பிஸாக இருந்திருக்கிறாங்க, நிறையா சீட்ஸ் காலியாக இருந்தது. ஒவ்வொரு சீட்டாக ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தாவி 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 டுவோர்ட் ஸ்பீக்கர் நோக்கி அவர் வந்து ஓடுறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சில எம்பிஸ் வந்து டக்குன்னு அவர் அட்டாக் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு பிளாக் பண்ணுறாங்க. பிளாக் பண்ணோன்னே அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முழிக்கிறாரு. அங்கேருந்து ஜம்ப் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அவர் வந்து அட்டாக் பண்ணி அடிக்கிறாங்க. இன்னொரு நபர் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அந்த லாபிலேருந்து கீழே வந்து குதிச்சு என்ன பண்ணுறாருன்னா ரெண்டு கேனிஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம தமிழில் வந்து புகை குண்டுன்னு சொல்லுவாங்க. பட் இது குண்டு கிடையாது மக்களே. என்னென்னா அவங்களுக்கு சில ஈவெண்ட் ஆர்கனைசிங்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யாராவது இப்போ மணமகள் வரப்பையோ இல்லை மணமகன் வரப்பையோ வந்து ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ் மாதிரி, ஒரு பாம் ஃப்ளாஷ் மாதிரி பண்ணுவாங்க. அது பார்த்தா அவங்க கலர் கலராக புகை மாதிரி அதை விட்டுட்டு போகும். அந்த கலர் கலர் புகை அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் நம்ம உடம்புக்கு பாதிப்பெல்லாம் ஏற்படுத்த போகிறதில்ல, ஜஸ்ட் அ ஃபன், அவ்வளோதான். இதுதான் வந்து கேனிஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த கேனிஸ்டர்ஸ் வந்து ஸ்மோக் கேனிஸ்டர்ஸ் வார்த்தை சொல்லுவாங்க. ஸோ இது வந்து புகையை மட்டும் தான் விடும். இது அது கலர் கலராக புகைகள் இருக்கும். ஸோ இந்த ஸ்மோக் கேனிஸ்டர்ஸை வந்து இன்னொரு நபர் மேலேருந்து குதிச்சு கரெக்டாக அந்த பார்லிமெண்ட்டுடைய அந்த ஒரு ஒரு ஸ்பேஸில் வந்து அதை தூக்கி போடுறார். அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கேன் மாதிரி, ஒரு வாட்டர் can மாதிரி, குட்டி வாட்டர் can மாதிரி இருக்கும். அது மெட்டலில் இருக்கும். ஸோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கும் ஆக்சுவலாக. அந்த கேன் அந்த வந்து கேனை நீங்கள் மேலே வந்து ஒரு ஒரு சின்ன ப்ரெஷ் ப்ரெஸ் மாதிரி இருக்கும், நம்ம ஸ்ப்ரே அடிக்கிற ப்ரெஸ் மாதிரி இருக்கும். அந்த ஸ்ப்ரே அப்படி அழுத்தி விட்டு தூக்கி போட்டிங்கன்னா அது அது ப்ரெஷரில் வந்து புஷ்ன்னு அந்த ஸ்மோக்கை வெளியிடும், அவ்வளோதான். ஸோ இந்த ரெண்டு கேனை வந்து எடுத்து அவங்க தூக்கி போடுறாங்க. அந்த ரெண்டு கேன் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அவங்க ஃபுல் பார்லிமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்குது.
ஏன் இந்த எல்லோ கலர் நான் மீன் பண்ணுறேன்னா மக்கள், இந்த எல்லோ கலர் கூட இதில் வந்து ஒரு சிம்பலைசேஷன் இருக்குது அப்படிங்கிறதா இப்போ நமக்கு தெரிய வந்திருக்கு இன்வெஸ்டிகேஷனில். ஸோ பார்லிமெண்ட் உள்ள எல்லோ கலரில் இந்த ஸ்மோக் வந்திருக்கு. சரி, வெளியே இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது உழுந்த உடனே எம்பிக்கள் என்ன நினச்சிருக்காங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க சிவிலியன்ஸ் வந்து உழுந்துட்டாங்க போல தவறி. ஏன்னா அந்த பார்லிமெண்ட்டை பார்க்குற ஒரு சந்தோஷத்துலேயும் ஒரு ஒரு ஜாய்லேயும் வந்து எட்டி எட்டி பார்த்து அது மேலேருந்து கீழே உழுந்துட்டாங்களோன்ற சந்தேகத்தில் தான் ஃபஸ்ட்டு பார்த்துருக்காங்க எம்பிஸ். அப்புறம் அவர் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அவர் போகிற ஆக்ரோஷத்தை பார்க்குறப்ப தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, ஓகே விழலை, ஏதோ வந்து சம்பவம் பண்ண போகிறான்னு தெரிஞ்சு போய் தான் அவனை பிடிச்சி இவங்க சம்பவம் பண்ணிட்டாங்க. போட்டு அடிச்சிருக்காங்க. அடித்து அவனை வந்து அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி இருப்பாங்க மக்களே, அதை மார்ஷல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸை மார்ஷல்ஸ்ன்னு அவங்க அவங்க பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து ஆர்ம்ஸ் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ஜென்ரலாக அவங்க எதுக்கு அவங்க அப்பாயிண்ட் பண்ணப்பட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்லிமெண்ட்டில் அமளி துமளிலாம் பண்ணுறப்போ, எதிர்கட்சிக்காரங்க வந்து கத்துறப்போ, சப்போஸ் சபாநாயகர் வந்து இவங்களை வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவரை வந்து குண்டு கட்டாக தூக்கி வெளியே கொண்டு வைக்கிறதுக்கு தான் வந்து அவங்க யூஸ் ஆவாங்க மார்ஷல்ஸ். அந்த ஒர்க் தான் அவங்க பண்ணுவாங்க பேசிக்காக. பட் இந்த மாதிரி ஒரு சிவிலியன் உள்ளே வந்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே பார்லிமெண்ட்டுக்கு உள்ளேயே அட்டாக் பண்ண ட்ரை பண்ணி he attack பண்ணுனா யாரையுமே வந்து உயிர் சேதம் ஏற்படுத்தவோ இல்லை யாரையுமே அடித்து காயப்படுத்தவோ இல்லவே இல்லை. He just wanted to show that நான் உள்ளே வந்துட்டேன் பத்தியா அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இவங்க ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு புரியுது. ஸோ இந்த இடத்துல இதை வந்து எனக்கு தெரிந்து நான் விசாரித்தவர்கள் இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் மக்களே பார்லிமெண்ட்டுக்கு உள்ளேயே நான் வந்துட்டேன் பாரு அப்படின்னு காட்டுறதுக்கு. சரி, இப்போ நம்ம சொன்னோம் பாருங்கள், உள்ளுக்குள்ளே வந்து எல்லோ கலர் புகை வந்து உள்ளே பரவிட்டு இருந்துச்சுன்ற சொல்லியிருந்தோம். இப்போ எல்லோ கலர் புகை அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது அப்படிங்கிறது இன்வெஸ்டிகேஷன் பார்க்குறாங்க. ஸோ அது என்னன்றது லாஸ்ட்டாக அவங்க சொல்கிற மக்களே. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மார்ஷல்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே உள்ளே இருந்த ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரையும் வந்து பிளாக் பண்ணி டெல்லி போலீஸ் ஒப்படைச்சிடுறாங்க. வெளியே போய் பார்த்தா ஒரு பொண்ணு வந்து கத்திட்டே இருக்காங்க, கோஷம் போட்டே இருக்காங்க. அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒழிக ஒழிக அராஜகம் ஒழிக, சர்வாதிகார அராஜகம் ஒழிக கத்திட்டு இருக்காங்க. சர்வாதிகாரம் அராஜகம் ஒழிக கத்திக்கிட்டு இருந்த அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு புகையை, சிவப்பு கலர் புகையை வந்து வெளியே போடுறாங்க. ஸோ அந்த அதே மாதிரி it is also a canister, அதையும் அதையும் வந்து அவங்க கேப்சர் பண்ணிவிட்டு அந்த பொண்ணையும் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு கூட ஒருத்தவங்க ஒரு பையன் வந்திருக்கான், அவனையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நாலு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு டெல்லி போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. டெல்லி போலீஸ் இந்த கேஸை விசாரிக்கிறப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு துறைன்னு சொல்லுவாங்க, அது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏடிஎஸ்ன்பாங்க, ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடுன்பாங்க. டெல்லியில் ஒரு முக்கியமான சிறப்பு துறை ஏடிஎஸ் விசாரிக்கிறாங்க. கூட வந்து என்ஐஏ இருக்கிறாங்க, கூட சிஆர்பிஎஃப் இருக்கிறாங்க, கூட வந்து ஐபி இருக்காங்க. ஸோ நான்கு டிபார்ட்மெண்ட்டுமே நான்கு பேர் விசாரிச்சிருக்காங்க. என்ன தெரிஞ்சிருக்குன்னு முக்கியமாக ஒர்க்கர் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, முதல்ல இவங்கக்கிட்ட ஒரு பார்லிமெண்ட்குள்ளே வந்து சிவிலியனாக மேலே வந்து உட்கார்றதுக்கு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தேவை அங்கே உள்ளே இருக்க எம்பியோடைய ஒரு கேட் பாஸ் வேணும்.
ரைட், கேட் பாஸ் பார்க்குறாங்க. யார் கேட் பாஸ் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ கேட் பாஸ் பார்த்தோடனே அங்கே வந்து ஒரு எம்பியோடைய பெயர் இருக்குது. அந்த எம்பியோட பெயர் என்னென்னு பார்த்தோம்னா பிரதாப் சின்ஹா அப்படிங்கிற எம்பி. ஸோ மைசூர் உடைய பிஜேபி எம்பி அவர். ஸோ அவருடைய சீல் மட்டும் வச்சிருக்கு, சீலோடு வச்சு கொடுத்து கேட் பாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மைசூருடைய பிஜேபியோட எம்பி பிரதாப் சின்ஹாவுடைய சீலோடு இவங்க வச்சுருக்காங்கனால் இவங்க எங்கே தங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க அடுத்து பிடிக்கிறாங்க மக்களே. அடுத்தது பிடிச்சா அவங்க தங்க இடத்த போய் தேடி பிடிக்கிறாங்க. அவங்க ஹரியானா தங்கிட்டு இருக்காங்க. ஸோ ஹரியானாவில் தங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த வீடை தேடி பிடி, ஏன்னா எல்லா இவங்க எல்லாருமே ரெண்டு பேர் உள்ளே போயிருக்காங்க, ரெண்டு பேர் வெளியே இருந்திருக்காங்க. அந்த ரெண்டு பேருக்குமே இருக்கக்கூடிய கேட் பாஸில் ஒரே அட்ரஸ் தான் போடப்பட்டிருக்கு, அது ஹரியானா அட்ரஸ். அந்த அட்ரஸை போய் தேடி பிடிக்கிறாங்க. அந்த அட்ரஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு மொத்தமாக இந்த வெளியே அரெஸ்ட் பண்ணப்பட்ட நாலு பேர், அங்கே ரெண்டு பேர், லலித் ஜாய் மற்றும் விக்கி சர்மான்ற மற்ற ரெண்டு பேர். லலித் ஜாய் அப்படிங்கிறவர் தான் அந்த வீடை கொடுத்துருக்காரு அவங்களுக்கு வாடகைக்கு. ஸோ எல்லாம் ஒன்றா தங்கியிருக்காங்க. ஸோ ஒரே ரூம் மாதிரி தங்கியிருக்கிறாங்க போல இருக்க ஆறு பேரும். லலித் ஜாய் தான் அந்த வீடை வந்து உரிமையாளராக இருக்கார். அவரையும் அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறாங்க. விக்கி சர்மா கூட வந்து மே ஒரு ஹெல்ப்பராக இருந்திருக்காரு, அவரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க போலீஸ். இப்போது இந்த ஆறு பேர் விசாரிச்சிருக்காங்க மக்கள். ஸோ விசாரித்ததில் முதல்கட்ட தகவல் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க வார்த்தை, நாங்கள் எந்த தீவிரவாத அமைப்பையோ பயங்கரவாத அமைப்பையோ சேர்ந்தவர் கிடையாது, எந்த அமைப்பையும் நாங்கள் சாராதவர்கள், நாங்கள் தனிப்பட்ட ஒரு குழுன்னு சொல்லிட்டு அவங்க ஃபஸ்ட்டு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு டெரரிசம் அட்டாக்கும் இது இல்லை. ஏன் டெரரிசம் அட்டாக்காக இருந்தால் வந்து உங்களுக்கு அவங்க வேறு மாதிரியான எக்ஸ்ப்ளோஷன்ஸ் போடுவாங்க. பட் இது வந்து ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஒரு அட்டென்ஷன் கெயின் பண்ணுற மாதிரி தான் இந்த ஒரு ப்ரொடெஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்குது போலீஸ்க்கு. ஸோ அதனால் வந்து என்னன்னு கேட்டப்போ நாங்கள் தனிப்பட்ட நபர்கள் அப்படிங்கிறத அவங்க ஃபர்ஸ்ட் டிக்ளேர் பண்ணுறாங்க மக்களே. சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே குதித்து பெஞ்சுக்கு பெஞ்சுக்கு தாவி போன அந்த நபர் யார் விசாரிக்கிறப்ப தெரியுது. அந்த நபர் பேர் சஹர் சர்மா. ஸோ இருபத்தேழு வயதானவர், யூபி லக்னோவை சேர்ந்தவர். அவர் வந்து ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் டுவெல்த் வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. டுவெல்த்துக்கு மேலே மேற்கொண்டு படிக்கிறதுக்கு வசதி இல்லை, பணம் இல்லை, நல்லா படிக்கக்கூடிய நபர்னு சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா ஃபஸ்ட்டு பெங்களூர் போய் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கார். ஸோ கொரோனாக்கு முன்னாடி பெங்களூர் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. கொரோனாக்கு அப்புறம் கொரோனா சமயத்தில் வந்து வேறு வழி இல்லாமல் திரும்ப சொந்த ஊருக்கே வந்துடுறாரு. சொந்த ஊருக்கு வந்தவொடனே திரும்ப பெங்களூருக்கு போகிறதுக்கு முடியல, இங்கேயே ஒரு இ ரிக்ஷா ஓட் ஓட்டிகிட்டு இருந்திருக்கார். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நிறைய பகத்சிங் புத்தகங்கள்லாம் படிக்கிறது, ஒரு தடித்தட்டு மக்களுடைய எதிர்த்து என்னென்ன பண்ணுறாங்களோ வந்து ஆதிக்க சமூக ஆதிக்கவாதிகளை வந்து எதிர்த்து சண்டை போடுறது, இந்த மாதிரி புத்தகங்கள் அதிகம் படிச்சுட்டு இருந்திருக்காரு. இந்த மாதிரி பதிவுகளையும் அவருடைய ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர் ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாகிராம் போட்டு இருந்திருக்காருன்னு தெரிய வருது. ஸோ அவர் இன்னைக்கு வந்து என்ன சொல்லிட்டு வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் ஒரு போராட்டம் இருக்குது, நான் கலந்துக்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் வீட்டை சொல்லிட்டு வந்திருக்காரு அவர். ஸோ அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்லிமெண்ட்லேருந்து ஜீரோ ஹவரில் மேலேருந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தாவி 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 அங்கே வந்து டுவோர்ட்ஸ் சபாநாயகர் நோக்கி பயணப்பட்ட ஓடிக்கிட்டு இருந்த ஒரு நபர். ஸோ இவர் தகவல் இதுன்னு கொடுத்துருக்குறாங்க மக்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவர் இவரை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருந்த சமயத்தில் இன்னொருத்தவர் மேலேருந்து ஜம்ப் பண்ணி அங்கே வெளியே போயிட்டு கேனிஸ்டர் போட்டுட்டு இருந்தார். அவர் யாருன்னு விசாரிக்கிறாங்க. அவர் யாருன்னு பார்த்தா அவர் பேர் மனோரஞ்சன் அப்படிங்கிறாங்க. ஸோ வயது முப்பத்தி நாலு. இவர் கர்நாடகா மைசூரை சேர்ந்தவர். பிஇ இன்ஜினியரிங் முடித்தவர். ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு பெங்களூர் டெல்லியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கார். இவருக்கும் பார்த்தீங்கன்னா அடித்தட்ட மக்களுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணணும், அவங்க கஷ்டத்தை வந்து எதிர்க்கிறக்கூடிய ச அந்த ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து நம்ம போராடணும், அந்த மாதிரி ஒரு குணம் கொண்டவராக தெரியுது. இவருடைய சோஷியல் மீடியாலையும் பார்த்தீங்கன்னா இதை எதிர்த்து போடக்கூடிய போஸ்ட்டு, எதிர்த்து போடக்கூடிய கமெண்ட்ஸ் இது ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அதே மாதிரி இவர் வந்து இவருடைய சர்ச் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இவருடைய புக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விவேகானந்தர் புத்தகங்கள், சுபாஷ் சந்திர போஸ் புத்தகங்கள், நேதாஜி அவருடைய புத்தகங்கள், ஷேகுவாரா புத்தகங்கள்லாம் வந்து நிறையா கேப்சர் பண்ணிருக்காங்க தெரிய வருது. ஸோ இவரும் இங்கே அரெஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு நபர் தான். இப்போ இவங்க ரெண்டு பேர் தான் பிரதாப் சின்ஹா கிட்ட கேட் பாஸ் வாங்கிக்கிட்டு ஆதார் கார்டெலாம் கொடுத்துட்டு உள்ளே போய் அங்கே இருந்தவர்கள். ரைட். இப்போது வெளியே இருந்த அந்த பெண் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ரைட். அந்த பெண்ணுடைய பேர் நீலம் தேவி. ஸோ வயது முப்பத்தி ஏழு. இவங்க பஞ்சாபை சேர்ந்தவர்கள். இவங்க படிப்பு அப்படிங்கிறத சொல்கிறாங்க மக்களை, B A, M A, B Ed, M Ed, C T E T, M Phil. So கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு ஆசிரியராக ஆசிரியராக ஆகக்கூடிய எல்லா படிப்பையும் அவங்க படிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறம் இவங்க வந்து உடம்பு முடியாமல் போயிருக்காங்க. She was fighting against some disease. அதை மீறி வந்திருக்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு சரியான வேலை கிடைக்காம போயிருந்திருக்கு. ஸோ வேலை கிடை வேலை கிடைக்காம போனவுடனே இப்போது இந்த அரசாங்கத்தை எதிர்த்து அவங்க போராட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆல்ரெடி அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா விவசாய போராட்டம் நடந்துகிட்டு இருந்துச்சு நம்ம இந்தியாவில், பார்லிமெண்ட்டுக்கு எதிர்த்தாப்புல அந்த அந்த இடத்துல அந்த சமயத்தில் இப்போ விவசாயிக்கு ஆதரவாக நிறைய போராட்டத்தில் வந்து கலந்துட்டு இருந்திருக்கிறாங்க. முன்னிறுத்தி கொண்டு போயிருக்காங்க போராட்டங்களை. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிஜ்பூஷன் வந்த அந்த மல்யுத்த வீராங்கனை sex torture issue, harassment issue, அந்த இஷ்யூவுக்கும் அவங்களுக்கு மல்யுத்த வீராங்கனைக்கு ஆதரவாக அவங்க போராடிருந்திருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இந்த பெண்மணி ரீசெண்டாக காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக வந்து வாக்கு சேகரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலையும் வெளியிடுறாங்க மக்களை. ஸோ காங்கிரஸ்க்கு ஆதரவாக இருந்திருக்கிறாங்க. இப்போ என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கிறது பஞ்சாப், நீலம் தேவி. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கரெக்டாக ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி Khalistan தீவிரவாதிகளுடைய ஒன் ஆஃப் the நபர், முக்கியமான நபர் ஒரு ட்வீட் போட்டிருக்கார். அந்த ட்வீட்டில் என்ன போட்டிருக்காருனால், கா இந்த பார்லிமெண்ட்டில் இதுவரை நடக்காத ஒரு விஷயம் நட நாங்கள் நடத்தி காட்டுவோம் அப்படின்னு ஒரு வார்த்தை இப்போ ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த ட்வீட் நான் வந்து சேகரிச்சுட்டு இருக்கேன் மக்களே. அந்த ட்வீட் நான் கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வெளியிடுறேன். அந்த ட்வீட் போட்டதுக்கப்புறம் இங்கே என்ன சந்தேகம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்வீட்டை போட்டது ஒரு Khalistan தீவிரவாதி நீலம் தேவி அப்படிங்கிறவங்க, ஒரு பஞ்சாபை சேர்ந்தவர். இவர் காங்கிரஸுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. காங்கிரஸுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. பிஜேபி எதிர்த்து இவங்க பல இடங்களில் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இவங்க இந்த Parliament attack நடந்த நேற்று நடந்தப்போ வெளியே இருந்து அவங்க கத்தி கோஷம் போட்டுட்டு இருக்கிறாங்க. நீலம் தேவியும் அரெஸ்ட் பண்ணப்பட்ட மற்ற மூணு பேரும், அதே மாதிரி லலித் ஜாய், விக்கி சர்மா, அவங்க எல்லாருமே ஹரியானாவில் ஒரே வீட்டில் தங்கியிருந்திருக்கிறாங்க. கடந்த நாலு வருஷமாக இந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு பிளான் பண்ணி பிளான் பண்ணி பிளான் பண்ணி ப்ராப்பராக இதை பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்க மக்களே. இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா, பிஜேபியில் இருக்கக்கூடிய பிரதாப் சின்ஹா தான் சைன் போட்டிருக்கார், ரைட். ஆனால் இவங்க காங்கிரஸ்க்கு வந்து ஆதரவாக இருந்திருக்கிறாங்களே, அப்போ இது வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் காங்கிரஸோடைய காங்கிரஸ் ஏதாவது முக்கியமான நபருடைய இது வந்து கேம் பிளானா அப்படிங்கிற ஒரு அடிப்படை நோக்கத்திலையும் அப்படி நோக்கத்திலையும் வந்து விசாரணை போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க மக்களே. சரி, இன்னொரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமோல் ஷிண்டே, வயது இருபத்தைந்து. இவர் பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் ஜாரின்ற கிராமத்தில் இருக்கிறாரு. அங்கே வந்து லத்தார் அப்படிங்கிற மாவட்டம். இவர் வந்து பிஏ முடிச்சிருக்காரு. ஆர்மி ஆர் போலீஸை சேர ஆசைப்பட்டிருக்காரு. ஆர்மியில் வந்து இவர் போய் எக்ஸாம் எழுதியிருக்காரு. பட் சம்ஹவ் செலக்ட் ஆகாமல் போயிருக்கார். இதனால் அவருக்கு வந்து அரசாங்கத்து மேலே ஒரு கோவம் வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. டெல்லிக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு விஷயமாக தான் நான் போக போகிறேன்னு சொல்லிட்டு தான் வீட்டை சொல்லிட்டு வந்திருக்காருன்ற தகவலை வெளியிடுறாங்க மக்களை. ஸோ இந்த ஆறு பேரும் எப்படி கனெக்ட் ஆனாங்க ஒருத்தர் ஒருத்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரூ சோஷியல் மீடியா அப்படிங்கிற தகவலை வெளியிடுறாங்க. சோஷியல் மீடியா மூலியமாக, ஏன்னா எல்லாருமே வந்து அரசாங்கத்தை எதிர்த்தும் பகத்சிங்கோடைய நிறைய பொன்மொழிகளை போட்டும் சேகுவாரா பொன்மொழிகளை போட்டு வந்து அவங்களுடைய பதிவுகளை போட்டிருந்தனால இவங்க ஆறு பேரும் ஒன்றா இணைஞ்சதுக்கான ஒரே சோர்ஸ் ஆஃப் மீடியம் அப்படிங்கிறது வந்து it was through seeing social மீடியான்ற தெரிய வருது மக்களை. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் ஒன்றா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நான் இந்த ஆறு பேரும் ஒன்றா மீட் பண்ணிருக்காங்கன்ற தகவலையும் சொல்கிறாங்க. மீட் பண்ணதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே அழகாக பிளான் போட்டு நாலு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிளானை வந்து செதுக்கி இதை அரங்கேற்றிருக்காங்க நேத்தின்னு தெரிய வந்திருக்க மக்களே. அதுவும் டூ தௌசண்ட் ஒனில் பார்லிமெண்ட்டை எப்படி பாகிஸ்தானிஸ் அட்டாக் பண்ணாங்களோ தீவிரவாதிகள், அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இந்தியாவில் இருக்கவங்க மூலியமாகவே நாங்கள் பார்லிமெண்ட்டுக்குள்ளே நாங்கள் போயிட்டு எங்களுடைய அந்த புகையை நாங்கள் போட்டு வரோம் பாருங்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை காமிச்சிருக்காங்கன்னு தெரிய வருது. ரைட், இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே போடப்பட்ட அந்த கேனிஸ்டருடைய கலர் வந்து எல்லோ கலர் அப்படின்னு சொன்னேன். இப்போ அந்த எல்லோ கலர் அப்படிங்கிறது எதை மீன் பண்ண வாய்ப்பு இருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்ன ஒரு கெஸ் ஒர்க் பண்ணி பார்க்கலாமே.
மூணு நாளைக்கு முன்னாடி நீலம் தேவி அவர்கள் இருக்கக்கூடிய பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய Khalistan தீவிர, அது அங்கே தான் மெயின் Khalistan தீவிரவாதிகள், அவங்களுடைய flag will be in yellow colour. So அவர் ஒரு ட்வீட் போடுறாரு, பார்லிமெண்ட்டுக்குள்ளே நான் இதுக்கு நடக்காத சம்பவத்தை நடத்தி காட்டுவோம்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போடுறாரு. ஸோ கரெக்டாக மூணு நாள் கழித்து இது வந்து நடக்குது. பார்லிமெண்ட்டுக்குள்ளே எல்லோ கலர் எல்லோ கலரில் அந்த ஒரு புகை போட்டிருக்காங்கனால் இதற்கு ஒருவேளை மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தவங்க Khalistan பயங்கரவாதிகளா அப்படிங்கிற சந்தேகத்தை நமக்கு தோணுது. ஸோ இன்னொரு பக்கம் சீரியஸாக அவங்களுக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிட்டுருக்கு மக்களே. இப்போ அடுத்த கேள்வி நமக்கு வரணும்னால், ஏன் சார் ஒரு பார்லிமெண்ட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு கேனு, அந்த கேனை கொண்டு போய் அந்த கேனிஸ்டரை போடுற அளவுக்கா பார்லிமெண்ட்டை செக்யூரிட்டி பிரீச் இருக்கும், அந்த அளவுக்கா வந்து வீக்காகும் செக்யூரிட்டி அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் மனசும் எழுது. ஸோ பார்லிமெண்ட்டை எப்படி செக்யூரிட்டி இருக்கும், என்னமா செக்யூரிட்டி வந்து வச்சுருப்பாங்க? இவங்க வந்து அந்த கேனை கொண்டு போனது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஷூக்குள்ளே கொண்டு போயிருக்காங்க. ஸோ ஷூக்குள்ளே நல்ல ஒரு ஒரு பெரிய ஒரு நல்ல டஃப்பான சோல், திக்கான சோல் வச்சுக்கிட்டு அந்த சோல் இப்படி உள்ளேருந்து ஷூவை கழட்டி ஷூவை திறந்தா உள்ளே வந்து கேன் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ரொம்ப பார்த்து பதமாக அதை செஞ்சு கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. பட் இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி எப்படி இருக்கும்? ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றை பொறுத்தளவுக்கு ரெண்டு கட்ட ரெண்டு அடுக்கு செக்யூரிட்டி தான் இருந்திருக்கு. பட் இப்போ டபுள் ஆயிடுச்சு அது. இப்போது நாலு அடுக்கு செக்யூரிட்டி இருக்குன்றாங்க. அப்போ நாலு அடுக்கு செக்யூரிட்டியை வந்து எப்படி அவங்க ப்ரீச் பண்ணாங்க? First point. ரெண்டாவது, ஷூவெல்லாம் வந்து செக் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறது எப்படி ஃபஸ்ட்டே அவங்க தெரிஞ்சிருக்கு? செகண்ட். மூணாவது, அந்த பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய அந்த லாபிலேருந்து கீழே ஜம்ப் பண்ண முடியும் அப்படி எப்படி தெரிஞ்சிருக்கு? சந்தேகம். இது மூணாவது. நாலாவது, இந்த ஒட்டுமொத்த ஆப்ரேஷன் செய்யணும் செய்யணும் அப்படின்னால் அந்த பார்லிமெண்ட்டில் உள்ளே இருக்கக்கூடிய பில்டிங்குடைய ஹைட்டு முத கொண்டு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். சப்போஸ் ஹைட் இருபது வச்சுக்கோங்க மக்களே, டுவெண்ட்டி ஃபீட் ஹைட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி ஃபீட் ஹைட்லேருந்து மேலேருந்து கூச்சா அந்த பையன் கூச்சானா அவன் கால் உடஞ்சி போயிடும். எப்படி ஓட முடியும்? அந்த பெஞ்சில் பெஞ்சில் குதிச்சு ஓட முடியும்? இல்லை அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த லாபிலேருந்து நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த ஒரு ஹைட் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சீ த்ரூ ஐஸில் பார்க்க முடியாது, ஃபுல்லாக கிளாஸ் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சப்போஸ் இருந்திருந்தால் இந்த பையன் பிளான் எக்ஸிக்யூட் பண்ணிருக்கவே முடியாது. அப்போது யாரோ ஒருத்தவங்களுக்கு இந்த பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய இன்ஸ் அண்ட் அவுட்ஸ் தெரிஞ்சிருக்கு. இல்லை முன்னாடியே இதே பார்லிமெண்ட்டுக்கு பல முறை வேறு ஏதாவது இந்த எம்பி மூலியமா இல்லை வேறு எம்பி மூலியமாவோ லெட்டர் வாங்கிட்டு வந்து பார்த்துருக்காங்களா? ஏனால் இப்போ திறக்கப்பட்டிருக்கிறது புது பார்லிமெண்ட், இதுக்குள்ளே எப்படி இவ்வளோ தூரம் இவங்களுக்கு வந்து விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு? ஏன்னா ஃபோர் இயர்ஸாக பிளான் போட்டு இருந்திருக்காங்க. திறக்கப்படக்கூடிய புது புது பார்லிமெண்ட்டில் இந்தந்த மாதிரி அம்யூனிட்டிஸ்லாம் இருக்கும், இவ்வளோ ஹைட்டு தான் அதோடைய லாபி இருக்கும், அங்கேருந்து ஈஸியாக கூச்சிடலாம், கூச்சா கால் அடிப்படாது, உடையாது, நம்ம ஈஸியாக கூச்சி எஸ்கேப் ஆகி ஃப்ரண்ட்டில் ஓடலாம், ரெண்டு ரெண்டு பேருமே பயம் இல்லாமல் குதிக்கலாம்.
எங்கே ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க இந்த குதிக்கிறதுக்கு? இப்படி இவ்வளவு கேள்விகள் இங்கே வந்து முன்வைக்க வேண்டியதாக இருக்குது மக்களே. அப்போ இது எல்லாமே தெரிந்த யாரோ ஒரு நபர் தான் இவங்களுக்கு ஃபுல் ஸ்கெட்சை போட்டு கொடுத்துருக்காங்களா? அந்த நபர் யார்? பார்லிமெண்ட்டை பற்றி இன்ஸ் அண்ட் அவுட்ஸ் தெரிஞ்ச ஒரு நபர் தான் போட்டு கொடுத்துருக்க வேண்டும். அப்போ அந்த நபர் யார்? இல்லை இவங்களே பல முறை வந்திருக்காங்களா அந்த பார்லிமெண்ட்டுக்கு இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு? எப்படி வந்தாங்க? த்ரூ what recommendation வந்திருக்காங்க? அப்போ அந்த நபர் யார்? பிரதாப் சின்ஹா வந்து இதை ஒரு டைம் ஃபஸ்ட் டைம் தான் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரா? ஏன்னா தொடர்ந்து பல டைம் பல வாட்டி கையெழுத்து போட்டு சந்தேகம் வந்துடும் அவருக்கு. ஏன் இத்தனை வாட்டி பார்த்துருக்காங்க இவங்க வந்து பார்லிமெண்ட்டை அப்படின்னு சந்தேகம் வந்துடும். இல்லை ஒரு வாட்டி ஆல்ரெடி பார்த்துட்டாங்கன்னா செகண்ட் டைம் வர்றதுக்கு அவசியம் என்ன இருக்குன்னு கேட்பாங்க. அப்போ பிரதாப் சின்ஹா ஃபர்ஸ்ட் டைம் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காருன்னா பிஃபோர் கையெழுத்து போட்டு கொடுத்து ரெக்கமெண்டேஷன் வந்த வந்த அந்த ஒரு நபர் யார்? சந்தேகம் இருக்குது. இவங்களை அலசி அரைஞ்சு பார்க்குறப்ப மக்களே, இந்த அரெஸ்ட் பண்ணப்பட்ட ஆறு பேர் மேலும் எந்த ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது அப்படிங்கிற போலீஸ் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. எந்த கேஸும் அவங்க மேலே கிடையாதுன்றாங்க. நோ கிரிமினல் ரெக்கார்ட்ஸ், ரொம்ப க்ளீனான ஹேண்டு. அப்போது இவ்வளோ பெரிய க்ளீன் ஹேண்டு திடுதிப்புன்னு ஒரு யூஏபிஏ கேஸ் வாங்குற அளவுக்கு வேலையை பார்த்துருக்காங்கனால் இதற்கெல்லாம் மூல காரணம் யாரோ ஒருத்தவங்க கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா ஒரு ஆறு பேர் சேர்ந்து இந்த விஷயத்தை இவ்வளவு டைட்லி பேக்டாக எந்த ஒரு லூப் ஹோல்ஸும் இல்லாமல் உள்ளே போய் ஒரு இந்த கேனிஸ்டரை போடுற அளவுக்கு பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ ஏதோ ஒரு அமைப்பு, why not it be a Khalistan, we don't know. ஏன்னா மூணு நாள் முன்னாடி வந்து இந்த சோஷியல் மீடியாவில் போடுறாங்க, ட்வீட் போடுறாருனால் அப்போ காலிஸ்தான் இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபர் இவங்களுக்கு எல்லா விதமான ஊக்கத்தையும் கொடுத்துருக்காங்களா? ஏன்னா பணம் தரணும், மாரல் சப்போர்ட் தரணும், தங்குறதுக்கு இடத்துக்கு வந்து எல்லாமே தரணும். இதெல்லாம் இவங்க கை காசு போட்டு பண்ணாங்களா? என்னால் நாலு வருஷமாக இந்த விஷயத்தை இந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு அவங்க மைண்டை வந்து துணிச்சலாகவே இருக்குது, அதை பிளான் பண்ணிட்டே இருக்காங்கன்னால் there should be someone who should lead this team. நாம் சந்தேகம் என்னென்றால் வெளியே போட்ட அந்த சிகப்பு புகைக்கும் உள்ளே போட்ட மஞ்சள் புகைக்கும் அப்போ ரெண்டு அமைப்பு வேற சம்மந்தப்பட்டிருக்காங்களான்ற சந்தேகம் இருக்குது. மஞ்சள் புகை காலிஸ்தான் தீவிரவாதிகளாக அமை அமைப்பாக இருக்கலாம், மூன்று சந்தேகம் நமக்கு இருக்கின்றன. ஏனால் அந்த கொடியும் எல்லோ, இவங்க போட்ட புகையும் எல்லோ. ஸோ இவ்வளோ சந்தேகத்தை முன்வைக்க வேண்டியதாக இருக்குது மக்களே. இப்போ இதுக்கு விசாரணை ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி காலை நியூஸ் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் இருக்கக்கூடிய ஏழு செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பணிநீக்கம் செய்து விட்டார்கள். ஸோ என்ன நடந்திருக்குன்றது இன்வெஸ்டிகேஷன் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதை எப்படி பண்ணாங்க, யார் மூலியமாக இதை செஞ்சுருக்கிறாங்க, இது ஒரு இது வந்து காங்கிரஸ் பிஜேபியுடைய எம்பி மூலியமாக லெட்டர் வாங்கியிருந்தாலும் இதுக்கு பின்னாடி காங்கிரஸ் சொல்ல தப் ஒருவேளை இருக்குமோன்ற சந்தேகமும் இருக்கின்றன. ஏனென்றால் நீலம் நீலம் தேவி அப்படிங்கிறவங்க காங்கிரஸ் வேலை பார்த்துருக்குறாங்க, போன எலெக்ஷனில் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, ஓட்டு கேட்டிருக்காங்க.
ஸோ பிஜேபி எதிர்த்து ரெண்டு வாட்டி போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்க இங்கே வராங்க அப்படின்னால் ஒருவேளை இது காங்கிரஸ் இன்வால்வாக இருக்குமோன்ற சந்தேகம் நமக்கு எழுகின்றன. ஸோ எல்லா தரப்பையும் விசாரணை போயிட்டு இருக்க மக்களே. But one thing is very sure என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது யாரையுமே கொலை பண்ணுறதுக்கோ இல்லை உயிர் சேதம் ஏற்படுத்துவதற்கோ இல்லை உயிர் உடல் சேதம் ஏற்படுத்துவதற்கோ பண்ணப்பட்ட ஒரு ப்ரொட்டஸ்ட் கிடையாது. இது இது முழுக்க முழுக்க சிம்பாலிக் ப்ரொட்டஸ்ட். எப்படின்னால் ஏதோ ஒரு விஷயம் அவங்க they want to seek attention அப்படி எடுத்துக்கலாம். இல்லைனால் உலக நாடுகளை மொத்தமாக இந்தியாவை திரும்பி பார்க்க வைக்கணும், பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே இந்தியாவில் இருக்கவனே உள்ளே போய் வந்து இந்த மாதிரி ஒரு புகையை போட்டு வரானால் அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்டு கூட சேஃப் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு செய்தியை வந்து உலக லெவலில் பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தும் விதமாகவே இது பண்ணப்பட்டிருக்கின்ற ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரியுது மக்களே. ரெண்டாயிரத்தி ஒன்றில் தீவிரவாத அமைப்பு உள்ளே வந்த பார்த்தீங்கன்னா தே ஷார்ட் ஒன்பது பேர் இறந்து போகிறாங்க நம்ம நாட்டில் உள்ள சோல்ஜர்ஸ் அண்ட் போலீஸ் ஆஃபீஸர்ஸ். ஆனால் இது அப்படி எதுவுமே கிடையாது. அந்த புகையில் கண்ணில் தண்ணி கூட வராது மக்களே. ஏன்னா இது it's a fun smoke தான். அப்போ என்னன்னால் பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய இடம் கூட சேஃப் கிடையாது, இந்தியா சேஃபாக இல்லை, சேஃபான கண்ட்ரி கிடையாது அப்படின்னு யாருக்கோ இவங்க அசிங்கப்படுத்தும் விதமாக பண்ணி உலக உலகத்தில் உள்ள அத்தனை மீடியாவும் பேச வைக்கிறதுக்காக இந்த வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னால் அந்த யாருக்கோ அப்படிங்கிற நபர் யாருன்றதான் சந்தேகமே. ஸோ விசாரணை போயிட்டுருக்கின்றன. கண்டிப்பாக it is just a symbolic statement, இல்லை வந்து அசிங்கப்படுத்த பசி அசிங்கப்படுத்துறதுக்காக பண்ணப்பட்ட செயலாகத்தான் நமக்கு தெரியுது இந்த இடத்துல மக்களே. இன்னும் பல விஷயம் வெளியாக காத்திருக்கின்றன. இப்போ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்லிமெண்ட் செக்யூரிட்டி எப்படி இருக்கும் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த அந்த செக்யூரிட்டியில் வந்து இந்த சம்பவத்தின் அடிப்படையில் என்னென்ன மாதிரி தவறுகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கின்றன அப்படிங்கிறத சொல்கிறேன். முக்கியமாக இந்த இடத்துல it is the complete intelligence ஃபெயிலியர்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னால் ஒரு Khalistan தீவிரவாதி ஒரு ட்வீட் போட்டிருக்கான் த்ரீ டேஸ் பிஃபோர்னால் அவங்க உடனடியாக அந்த சம்பவத்தை வந்து பார்லிமெண்ட்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். அப்போ இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கனால், சப்போஸ் இன்ட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கனால் அப்போ பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் என்ன செக்யூரிட்டி பார்த்தாங்க இந்த இடத்துல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நம்ம நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துருப்போம் மக்களே, திடீர்னு ஒரு ஃபோன் வரும், அந்த மாதிரி பாம் வச்சு வைக்க போகிறோம் ஃபோன் வந்தவொடனே என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா ரயில்வே ஸ்டேஷனையும் பார்த்து செம செக்கப் போட்டுருவாங்க, செக்கிங் டைட்டாக போட்டு விட்ருவாங்க. அது இருக்குது இல்லை ரெண்டாம் பட்ச விஷயம், டைட் பண்ணுவாங்க செக்கிங்கை. ஸோ அந்த மாதிரி மூணு நாளுக்கு முன்னாடி ஒருத்தவன் இந்த மாதிரி போட்டிருக்கானால் அந்த விஷயத்தை இன்ட்டு இன்ஃபார்ம் பண்ணாங்களான்ற ஒரு ஃபஸ்ட்டு கேள்வி. சப்போஸ் இன்ட்டு இன்ஃபார்ம் பண்ணலாம், it's intelligence failure. Into inform பண்ணியிருக்காங்க, பண்ணியும் பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஆஃபீஸர் செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து சரியாக ஒர்க் பண்ணலன்னா then it's a management failure. So இது இன்ட்டு ஃபெயிலியரா இல்லை மேனேஜ்மெண்ட் ஃபெயிலியரா என்ன ஃபெயிலியர் அப்படிங்கிறது விசாரணை வெளியாகும் மக்களே. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சம்பவத்தை ஏதோ ஒரு அவமானத்தை ஏற்படுத்துவதற்காக பண்ணப்பட்ட ஒரு கிளியர் கட் பிளான்டு ஒர்க்.
ஸோ அது என்ன அவமானத்தை ஏற்படுத்த பண்ணப்பட்ட பிளான் ஒர்க், யாருக்கு இது மூலிமா நீங்கள் அதை வந்து ஒரு நியூஸ் சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறதுலாம் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்க பார்க்கலாம். என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.